முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி இன்று தலைமைச் செயலகத்தில் பத்தொன்பது கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை கட்டடங்களை திறந்து வைத்தார். மேலும் மாவட்ட தொழிலாளர் நல அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக வாங்கப்பட்ட முப்பத்தி இரண்டு ஜீப்புகளுக்கான சாவிகளை தொழிலாளர் நல அலுவலர்களுக்கு வழங்கினார்.
கரூர் காதப்பாறை கிராமத்தில் ஒரு கோடியே தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சட்டமுறை எடையளவு ஆய்வகத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த தொழிலாளர் அலுவலக வளாகத்தை முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி இன்று தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். மேலும் பதினேழு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை கிண்டி தொழிற்பேட்டை சிட்கோ வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்ககத்திற்கான ஒருங்கிணைந்த அலுவலக கட்டடம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள மூன்று ஒருங்கிணைந்த தொழிலாளர் அலுவலக வளாகங்கள், காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரத்தில் கட்டப்பட்டுள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக கட்டடங்கள் ஆகியவற்றையும் முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தொடங்கி வைத்தார். இது தவிர மாவட்ட தொழிலாளர் நல அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக வாங்கப்பட்ட முப்பத்தி இரண்டு ஜீப்புகளை வழங்கும் அடையாளமாக ஏழு மாவட்ட தொழிலாளர் நல அலுவலர்களுக்கு வாகனத்திற்கான சாவிகளை முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை செயலாளர் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமைச் செயலகத்தில் இன்று அம்மா மென்தமிழ் சொல்லாளர் தமிழ் மென்பொருள் குறுந்தகட்டினை வெளியிட இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தலைமைச் செயலாளர், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் மற்றும் உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.